நம்ம இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஹோட்டல் ஸ்டைல் பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். கூடவே தொட்டுக்க தேங்காய் சட்னி, சுவையான தேங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Hi friends, welcome to 90s Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. பொங்கல் செய்கிறதுக்கு நான் இந்த டம்ளரில் 3/4 டம்ளர் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். பொங்கல் எப்பொழுதும் பச்சரிசியில் தான் செய்கிறது வழக்கம். பச்சரிசியில் செஞ்சால் தான் நல்லா குழஞ்சி சூப்பராக சாஃப்டாக கிடைக்கும். 3/4 டம்ளர் அரிசினா அதுக்கு அரை டம்ளர் அளவு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பாசிப்பருப்பை அப்படியே சேர்த்துக்காமல் அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் இந்த பாசிப்பருப்பை போட்டு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக சூடாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு லைட்டாக சூடாகி வந்தால் போதும். இந்த மாதிரி பாசிப்பருப்பை வறுத்துட்டு செய்கிறதுனால மணமும் சுவையும் இன்னும் அதிகமாக இருக்கும். பாசிப்பருப்பு லைட்டாக சூடாகிற வரைக்கும் வறுத்தாச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சுருக்கிற அரிசி கூட பாசிப்பருப்பை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது அரிசியும் பருப்பும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். 3/4 டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பாசிப்பருப்பு, மொத்தம் சேர்த்து 1.25 டம்ளர் எடுத்திருக்கோம். நாம் எடுக்கிற அளவுலேருந்து 3 மடங்கு தண்ணி வச்சு எக்ஸ்ட்ரா 1 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். நான் இப்போ 1.25 அளவுக்கு 3.75 டம்ளர் தண்ணியும் எக்ஸ்ட்ரா 1 டம்ளர், மொத்தம் 4.75 அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்திருக்கிற அரிசி பருப்பு அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். என்னோடய குக்கரில் 5 விசில் வச்சா வெந்து வந்துடும். நீங்கள் உங்கள் குக்கரில் எத்தனை விசில் வைக்கணும்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், 5 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போது அரிசி பருப்பு எல்லாம் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போது நாம் ஒரு கரண்டி வச்சு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா ஏற்கனவே அரிசி பருப்பெல்லாம் வெந்து வந்திருக்கும். கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா இன்னும் நல்லா சாஃப்டாக நமக்கு கிடச்சிரும். இதோட டெக்ஸ்சர் பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு. இந்த மாதிரி நமக்கு கிடைக்கணும். இப்போ நாம் இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 5 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் மட்டும் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். நெய் கொஞ்சம் நிறைய சேர்த்தா தான் பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நெய் சூடானதும் ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஹோட்டலில் சாப்பிட்ற பொங்கல்லலாம் பார்த்திங்கன்னா இஞ்சி சேர்த்து தான் பண்ணியிருப்பாங்க. இஞ்சி சேர்த்து பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டை அது அதிகப்படுத்தும். இஞ்சியை லைட்டாக கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு ஒரு 30 செகண்ட்ஸ் இஞ்சியை வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நீங்கள் நிறைய சேர்த்தா பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். மிளகு முழுசாக சேர்த்தா குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்கன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கேஷ்யூ நட் நம்ம நிறைய சேர்த்தோன்னா பொங்கலில் அங்கங்கே கேஷ்யூ நட் கடிப்பட்டு அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் கேஷ்யூ நட் பிடிக்கும்னா இன்னும் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். கேஷ்யூ நட் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ நாம் தேவையான அளவு கருவேப்பில் சேர்த்துக்கலாம். கருவேப்பில் கொஞ்சம் நிறையா சேர்த்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஈரத்தோடு சேர்க்கும்போது நெய்யெல்லாம் நம்ம மேலே தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே பொரிஞ்சு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த தாளிப்பை எடுத்து பொங்கலில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ நமக்கு ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டில் சாஃப்டான பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட்டான தேங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு தேங்காயில் பாதி அளவு தேங்காய் எடுத்து அதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு மிக்சியில் ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு லைட்டாக இதை அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான மற்ற பொருட்கள்லாம் சேர்க்கலாம். ஃபஸ்ட்டு இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி ரொம்ப சேர்த்துறக்கூடாது, இதெல்லாம் அளவோடு சேர்த்தா தான் கரெக்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ப எத்தனை பச்சை மிளகானாலும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு சின்ன வெங்காயம் தொலி எடுத்துகிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கேஷ்யூ நட் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ரொம்பவே கம்மியான அளவு. பாருங்கள், இந்த அளவு எடுத்தாலே போதும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த உப்புனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து போய் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மையாக அரைச்சி எடுக்கக்கூடாது. இந்த அளவு அரைச்சி எடுத்தோன்னா அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது தேங்காய் சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு சின்ன சட்டி வச்சுட்டு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் என்ன குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதே சேர்த்துக்கோங்க. ஆனால் தேங்காய் எண்ணெயில் தேங்காய் சட்னி தாளிக்கும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் ஒரு கொத்து கருவேப்பில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை லைட்டாக வதக்கி விட்டுட்டு இந்த தாளிப்பை எடுத்து சட்னியில் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு சூப்பர் டேஸ்டான தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லைஃப் தான் நல்லா சுவைத்து சாப்பிட நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் உணவே மருந்துங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை சுவைத்து மகிழுங்கள். Thanks for வாட்சிங்.